Hey, welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து ஜிடிஎஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட்க்கு பிப்ரவரி லெவன்லேருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு முந்நூறு மார்க் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் டென்த்தில் ரொம்ப கம்மியான மார்க் தான், ஒரு முந்நூறு மார்க்கு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது மார்க்கு, முந்நூற்றம்பது மார்க்கு, முந்நூற்றி எழுபது மார்க்கு இந்த ரேஞ்சில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ உங்களுக்குமே gds வேலை கிடைக்கும். முந்நூறு மார்க் இருந்தால் கூட உங்களுக்கு gds வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிற மாதிரி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ எல்லாருக்குமே உங்கள் மைண்டில் என்ன ஓடும் அப்படின்றத வந்து தெரியும்.
போலாம்.
இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு முந்நூறு மார்க் எடுத்தாலே வேலை கிடைக்கும்னு சொல்கிறியடா, அது எப்படின்றதான் உங்கள் எல்லாருடைய மைண்ட்லேயுமே வந்து தோணக்கூடிய ஒன்று. ஸோ இந்த gds ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு இதற்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு டீம் அந்த மாதிரிலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வெப்சைட்டில் என்ட்ரு பண்ணுற டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறமா ப்ரிஃபரன்ஸ், இது எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு ரிசல்ட்டை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கக்கூடியது சிஸ்டம் மூலியமாக தான் ரிசல்ட் வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணி விட்றாங்க. அந்த சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய இந்த ரிசல்ட்டுக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணியிருக்கோம், ஸோ நம்மளுடைய டென்த்து மார்க் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஸ்டம் வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுடைய நேமை வந்து ரிசல்ட்டில் வந்து அது வந்து செலக்ட் பண்ணும். ஸோ இதற்கு நம்ம டென்த்து மார்க்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பராக என்ட்ரு பண்ணணும். உங்கள் மார்க்கெல்லாம் என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுற ஆப்ஷனில் நான் சொல்கிற மெத்தட் படி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அட்ரஸில் எந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சூஸ் பண்ணுங்கள் ப்ரிஃபரன்ஸ் போடுற இடத்துல. ஸோ உங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா லைக் இப்போ கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரிஃபரன்ஸில் இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் ப்ரிஃபரன்ஸில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேமை சூஸ் பண்ணுறது பெட்டர். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து என்னுடைய டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக். ஸோ சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மானாமதுரைன்ற பிளேஸில் இருக்கேன். ஸோ இப்போ நான் அப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரையில் காம்படிஷன் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றதுக்காக நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பண்ணாமல் மதுரை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அப்ளை பண்ணுறேன். நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் டெய்லி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகணும். இந்த மதுரை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நான் போகிறதுக்கு எனக்கு பர்டிகுலராக ஒரு டைம் எடுத்துக்கும். நான் இங்கேருந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு எனக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். அந்த ட்ராவல் எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் எதுவும் வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கரெக்டான டைமிங்க்கு வந்து அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க மாட்டீங்க, டைம் டிலே ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அப்ளை பண்ணுறப்போ சிஸ்டமில் என்ன மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அங்கே வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ லைக் நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டுக்கே அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கிறத விட சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் எனக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ப்ரிஃபரன்ஸ் மீன்ஸ் நான் இங்கே காமிக்கிற அந்த கவுண்ட்டை சொல்லலை, முன்னுரிமை சொல்கிறேன். முன்னுரிமை கொடுப்பாங்க நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறப்போ. ஸோ இது மாதிரி தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து சூஸ் பண்ணணும். இதை தாண்டி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் மட்டும் போட்டால் கிடச்சிருமா அப்படின்றது வந்து மேட்ரு கிடையாது. ஸோ நீங்கள் இங்கே ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறீங்க தெரியுமா, அதில் என்ட்ரு பண்ணக்கூடிய அந்த ஒன்று ரெண்டு கவுண்ட்டு தான். அதில் ஃபஸ்ட்டாக சூஸ் பண்ணுறீங்களே அந்த ஒன் டூ ஃபைவ் இந்த கவுண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கவுண்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்க்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக சூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஃபைவுக்கு சூஸ் பண்ணக்கூடிய ப்ரிஃபரன்ஸுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த வேக்கன்சிக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு, ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுத்தவங்க அந்த பிளேசஸ்க்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு சின்ன அனலைஸ் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து போட்டு கொடுப்போம். நாங்கள் அனலைஸ் பண்ணுறதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் ஒன்றுமே வச்சுருக்கோம். அந்த சைட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அங்கே எந்த அந்த பிளேஸ்க்கு எவ்வளோ காம்படிஷன் இருந்திருக்கு, இப்போ எவ்வளோ இருக்குது, அந்த பிளேஸ்க்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, அந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நாங்கள் ஒரு சைட் மாதிரி ஒன்று வச்சுருப்போம். ஸோ அதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய மார்க் என்ட்ரு பண்ணுவோம், நீங்கள் என்ன கம்யூனிட்டி எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத வந்து என்ட்ரு பண்ணுவோம். அதில் வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் கவுண்ட் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் கவுண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒன்று கொடுத்துருக்கு, டூ கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து ஸோ அதில் என்ன கொடுத்துருக்கோம் நாங்கள் அனலைஸ் பண்ணதையுமே வச்சு இங்கே ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு போட்டு இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுனால தான் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தவங்களுக்கு கூட எங்களால் வேலை வாங்கி கொடுக்க முடிஞ்சுது. இதை தாண்டி முந்நூறு மார்க் எடுத்தவங்க, முந்நூற்றம்பது மார்க் எடுத்தவங்க, நானூறு மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்து வேலை வந்து கிடச்சிருக்கு. இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு ரிசல்ட்டை பொறுத்தளவு மொத்தமாக ஒரு எட்டு பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறமா அடுத்த பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எட்டு பிடிஎஃப்ல ஏதாச்சும் ஒரு பிடிஎஃப்லனாலும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்ச் லாஸ்ட்டில் இதற்கான ரிசல்ட் வரும். ஸோ நீங்கள் பல வருடமாக gds ரெக்ரூட்மெண்ட்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இன்ன வரைக்கும் உங்களுக்கு வேலையே கிடைச்சதில்லை அப்படின்னா ஒன்ஸ் அப்ளை பண்ணி பாருங்கள். நாங்களும் முயற்சி பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி தரோம். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் gds ரெக்ரூட்மெண்ட் பற்றி எந்த ஒரு அப்டேட் வந்தாலுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.